வணக்கம் friends, welcome back to Shining Star channel. ஆட்டு மண்ணீரல் சாப்பிடுவதனால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பது பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆட்டுக்கறி பெரும்பாலானோரின் விருப்பமான இறைச்சியாகும். ஆட்டின் இறைச்சி மட்டுமன்றி அதன் உறுப்புகளும் மக்களால் விரும்பி சாப்பிடப்பட்டு வருகிறது. அதில் ஒன்றுதான் ஆட்டு மண்ணீரல். இந்த ஆட்டு மண்ணீரல் சுவரொட்டி என்றும் அழைக்கப்படுகிறது. சுவரொட்டி என்று ஆட்டு மண்ணீரல் அழைக்கப்பட காரணம், அது பச்சையாக இருக்கும்போது சுவற்றில் ஒட்டிக்கொள்ளும் தன்மை கொண்டது. இதனால்தான் இது சுவரொட்டி என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஆட்டு மண்ணீரலில் ஏராளமான அத்தியாவசிய சத்துக்கள் உள்ளன. முக்கியமாக இதில் புரோட்டீன், இரும்புச்சத்து, vitamin C, vitamin B12, phosphorus, selenium, zinc போன்றவை ஏராளமான அளவில் நிறைந்துள்ளன. எனவே இந்த ஆட்டு மண்ணீரலை உட்கொள்ளும் போது உடலில் ஏற்படும் பல பிரச்சனைகளை தடுக்கலாம். ஆட்டு மண்ணீரலில் ஏராளமான அளவில் இரும்புச்சத்து உள்ளது. அதுவும் வெறும் 50 கிராம் ஆட்டு மண்ணீரலில் ஒரு நாளைக்கு வேண்டிய இரும்புச்சத்து முழுமையாக உள்ளது. எனவே உடலில் இரும்புச்சத்து குறைபாடு உள்ளவர்கள் அல்லது இரத்த சோகையால் பாதிக்கப்பட்டவர்கள் ஆட்டு மண்ணீரலை வாரம் 2 முறை உட்கொண்டு வந்தால் நிச்சயம் இந்த பிரச்சனையில் இருந்து விரைவாக குணமாகலாம். ஆட்டு மண்ணீரலை சாப்பிடுவதால் கிடைக்கும் மற்றொரு முக்கியமான நன்மை என்றால் இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. நாம் அடிக்கடி ஏதேனும் ஆரோக்கிய பிரச்சனையில் அவதிப்பட்டால் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக அல்லது பலவீனமாக உள்ளது என்ற அர்த்தம். இந்நிலையில் ஆட்டு மண்ணீரலை அடிக்கடி உட்கொண்டு வந்தால் அது நோய் எதிர்ப்பு சக்தியை வலுவாக்கி உடலை பாதுகாக்கும். பெருங்குடல் அழற்சியால் பாதிக்கப்பட்டவர்கள் ஆட்டு மண்ணீரலை உணவில் சேர்ப்பதன் மூலம் அதிலிருந்து விரைவில் விடுபடலாம். ஏனெனில் ஆட்டு மண்ணீரலில் பெருங்குடல் அழற்சியை சரி செய்யக்கூடிய ஆற்றல் உள்ளது. அதற்கு இதை மாதம் 2 முறை உணவில் சேர்த்து வர வேண்டும். ஆட்டு மண்ணீரல் சிறுநீரக பிரச்சனைகளை தடுக்கும் திறன் கொண்டது. ஏற்கனவே சிறுநீரக தொற்றால் பாதிக்கப்பட்டவர்கள் ஆட்டு மண்ணீரலை உட்கொண்டு வந்தால் விரைவில் அதிலிருந்து குணமாகலாம். அதற்கு சிறுநீரக பிரச்சனையை கொண்டவர்கள் மாதம் 2 முறை உட்கொள்ள வேண்டும். தற்போது நிறைய பெண்கள் மாதவிடாய் பிரச்சனைகளை சந்திக்கிறார்கள். இப்படி மாதவிடாய் பிரச்சனைகளை சந்திக்கும் பெண்களுக்கு ஆட்டு மண்ணீரல் ஒரு வரப்பிரசாதம். அதற்கு இந்த பிரச்சனையை கொண்ட பெண்கள் வாரத்திற்கு ஒரு முறை ஆட்டு சுவரொட்டியை உட்கொள்ள வேண்டும். இதனால் நல்ல பலன் கிடைக்கும். பெரும்பாலான பெண்கள் 40 வயதை கடந்த பின் சந்திக்கும் ஒரு பிரச்சனைதான் முடக்குவாதம்.
இந்த முடக்குவாத பிரச்சனைக்கு ஆட்டு மண்ணீரல் சிறந்த தீர்வை அளிக்கும். அதற்கு முடக்குவாதம் உள்ளவர்கள் வாரத்திற்கு 2 முறை ஆட்டு சுவரொட்டியை சமைத்து உட்கொள்ள வேண்டும். இதனால் அதிலுள்ள சத்துக்களால் நல்ல தீர்வை காணலாம். ஆட்டு மண்ணீரலை வறுவல் போன்று செய்து சாப்பிடலாம். இந்த வறுவலை அப்படியே சாப்பிடலாம் அல்லது ரசம் சாதத்துடன் சேர்த்து சாப்பிடலாம். ஆட்டு மண்ணீரலின் சுவையானது ஈரலின் சுவையை போன்றே இருக்கும். நோயாளிகள் இதை சாப்பிடுவதற்கு முன்பு மருத்துவரின் ஆலோசனையை பெற்றுவிட்டு சாப்பிட வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஆட்டு மண்ணீரல் பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக கிடைக்கணும்னா நம்ம ஷைனிங் ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள வீடியோவோட அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.